நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நீலகிரி தேயிலைக்கு நிகரான தேயிலை எங்கும் இல்லை. 3 ரோசஸ் என்று வியாபார ரீதியாக விற்கப்படும் தேயிலை தூள்களில் உணவுக்கு பயன்படுத்தப்படும் கலர் பயன்படுத்துவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் பேச்சு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் உப்பாசி அரங்கில் சிறு குறு தேயிலை விவசாயிகள் நலனுக்காக ரூபாய் 5.52 கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை சிறு குறு தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் மு. அருணா ஆகியோர் வழங்கினர். மேலும் ரூபாய் 18.54 கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட இன்கோசர்வ் 5 தேயிலை தொழிற்சாலைகளில் 2 தொழிற்சாலைகளை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தனர். மேலும் சிறு குறு தேயிலை விவசாயிகளுக்கான அனைத்து வசதிகளையும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் சிறு குறு விவசாயிகள் பறிக்கும் தேயிலையை இன்கோசர்வ் தேயிலை தொழிற்சாலைக்கு எடுத்துச் செல்ல லாரி மற்றும் சிறிய ரக பிக்கப் வாகனம் மொத்தம் 13 வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் பேசுகையில், நீலகிரி தேயிலைக்கு நிகரான தேயிலை வேறு எங்கும் இல்லை என்றும், அசாம் தேயிலை வேறு, நீலகிரி தேயிலை வேறு என்றும், 3 ரோசஸ் என்று தனியார் நிறுவனம் தயாரிக்கும் தேயிலை தூளில் உணவுக்கு பயன்படுத்தப்படும் கலர் பயன்படுத்துவதாகவும், நீலகிரி தேயிலையில் அதுபோல் எதுவும் பயன்படுத்துவது இல்லை என்றும், தரமானது என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாகு மற்றும் நீலகிரி முன்னாள் மாவட்ட ஆட்சியர் அர்ச்சனா பட்நாயக், குன்னூர் கோட்டாட்சியர் சதீஷ், குன்னூர் வட்டாட்சியர் பொறுப்பு ஜவஹர் மற்றும் இன்கோசர்வ் பொது மேலாளர் சங்கர நாராயணன், குன்னூர் நகர மன்ற தலைவர் பொறுப்பு வாசிம் ராஜா மற்றும் அரசு துறை அதிகாரிகள், விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தனியார் தொழிற்சாலைகள் வந்து இங்கே நிறையா வளர்ந்துட்டு வந்துச்சு. தனியார் தொழிற்சாலைகள் வந்து அவர்கள் வந்து மக்களிடத்தில் இந்த தேயிலையை பெற்றுக்கொண்டு அந்த பர்ச்சேஸுக்கு உரிய விலை கொடுக்கவில்லை. அந்த உரிய விலையை கொடுப்பதற்கு அதை வந்து இன்கோன்னு சொல்லி இந்த கூட்டுறவு தொழிற்சாலை ஏற்படுத்தினால் நம் மக்களோட, அதாவது இது உங்கள் தொழிற்சாலை.